என்னுடைய பெயர் நா. மயிலவன். நான் தமிழாசிரியராக 39 ஆண்டுகள் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவன். என்னுடைய புத்தகம் இன்று வெளியீடு செய்கிறார்கள். நேற்று இரவு என் கனவில் கடவுள் வந்தார். நேற்றிரவு என் கனவில் கடவுள் வந்தார். வணக்கம் என்றேன், வாழ்க என்றார். இன்று உன் நூல் வெளியீட்டு விழா, என்னை ஏன் அழைக்கவில்லை என்றார். நானோ அழைத்துத்தான் வர வேண்டும் என்ற வரன்முறைக்கு உட்பட்டதல்ல நமது நட்பு. அழைத்துத்தான் வர வேண்டும் என்ற வரன்முறைக்கு உட்பட்டதல்ல நமது நட்பு அப்படின்னு. இப்போ அழைத்துத்தான் வந்தீர்களா என்றேன். சரி சரி, நீ கவிஞன், உன்னுடன் பேச முடியாது, வேண்டியதை கேள் என்றார். அவசரமாக நான் விடிவதற்குள் செல்ல வேண்டும், வேண்டியதை கேள் என்றார். கேட்பதை தருவாயா என்றேன். கடவுள் நான், கேள் தருகிறேன் என்றார். நான் கேட்டது உங்களுக்கு பிடித்தது. சத்தமில்லா தனிமை கேட்டேன், உலகெங்கும் சமபங்கு மழை கேட்டேன், வெள்ளம் விபரீதமில்லா நதி கேட்டேன், நெகிழ்ச்சி பையில்லா மண் கேட்டேன், கண்ணிரண்டில் முதுமையில்லா பார்வை கேட்டேன், கடைசி வரை கேட்கின்ற செவி கேட்டேன், செவி திறன் கேட்டேன், வெண்காற்று வீசி வரும் மரங்களும் புயலுக்கு சாயாத விருட்சங்களும் கேட்டேன், மின்சாரம் போகாத இரவு கேட்டேன், போரில்லா உலகம், கோடையிலே வற்றாத குளங்களும் குள நிறைய கமலங்களும் கேட்டேன். எங்க தோட்டத்திலே நோயில்லா தென்னையும் வறட்சிக்கு வற்றாத கிணறும் வற்றாத மடி சுரக்கும் பசுவும் கேட்டேன். மேடையிலே உளராத நாக்கும் உளமெல்லாம் ஓடி வரும் கவிதையும் கேட்டேன். என்னுடைய நடைப்பயிற்சி நண்பர்களுக்கு வற்றாத சிரிப்பு, வளமான கால்கள் நடைப்பயிற்சி நண்பர்களுக்கு கேட்டேன். வற்றாத சிரிப்பு, வளமான கால்கள் என்னுடைய நடைப்பயிற்சி நண்பர்களுக்கு கேட்டேன். கூட்டம் கலையாத இலக்கிய வட்டம் கேட்டேன். உதிராத மலர்ச்சோலை, முதிராத சிறுமியின் முத்தம் கேட்டேன். இருக்கும் வரை கொடுக்கும் வற்றாத செல்வம் கேட்டேன். கடைசியாக ஞானமகன் வள்ளுவனின் எழுத்தாணி கேட்டேன். கம்பனின் கவி உள்ளம் கேட்டேன்.
என் பேத்திக்கு குன்றாத அறிவும் எப்போதும் மாறாத அன்பும் என் மகன் மருமகளுக்கு கேட்டேன். எப்போதும் இருக்கும் என்னவளுக்கு நோயில்லா உடல் கேட்டேன். நடக்க காலுக்கு பலம் கேட்டேன். இத்தனையும் கேட்ட நீ எங்களுக்கு என்ன கேட்டாய் என்று நீங்கள் எல்லாம் கேட்பீர்கள். இறைவன் வந்தான் அல்லவா, இத்தனையும் கேட்ட நீ எங்களுக்கு என்ன கேட்டாய் என்பீர்கள். வந்திருக்கும் அனைவருக்கும் வளமான செல்வம், குறையாத கல்வி, நிறையுடை அன்பு, நீங்காத பெருவாழ்வு கேட்டேன். போதுமா என்றேன். போதும் என்றார். இறைவன் மறைந்து விட்டார். வாழ்க. இறைவன் எப்படி இருப்பான்னு கேட்டாதீங்க.